பாருங்க, சூப்பரான மைசூர் பாக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா வாயில் போட்டோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை அப்படியே போட்டு செய்யுங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. மைசூர் பாக்கு இல்லாத தீபாவளியா? எல்லார் வீட்லேயுமே மைசூர் பாக்கு அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மைசூர் பாக்கு பிகினர்ஸு ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தாலும் இதே மெஷர்மெண்ட் வச்சுட்டு செய்யுங்க. ரொம்ப நல்லா சூப்பரான மைசூர் பாக்கு கடையில் வாங்குற மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், எழுநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், மூணாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறேன். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த ஆஃபர் நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியாக இந்த வருஷம் கொண்டாடுங்க. எந்த கப் எடுத்தீங்கனாலும் மேலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு ஒரே ஈக்குவலாக இருக்க மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு டம்ளர் எடுத்துக்கோங்க. மொதல் மாதிரிலாம் வந்து டம்ளர் மேலே வந்து பெருசாக இருக்கும், கீழே போகும்போது குறுகலாக வரும். அந்த மாதிரி டம்ளர்லாம் எடுத்துகிட்டு நான் மெஷர்மெண்ட் எடுத்தேம்மா எனக்கு கரெக்டாக வரல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒரே மாதிரி ஈவனாக சிலிண்டர் ஷேப்பில் ஒரே மாதிரி இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் அரை கப்பு, கால் கப்பு, முக்கால் கப்பு அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு அழுத்தி எடுத்துக்கோங்க கடலை மாவு. பாருங்க, நல்லா அழுத்தி எடுத்திங்கன்னா உள்ளே இறங்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த கடலை மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நூல் அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பாருங்க ரவை மாதிரி எல்லாமே இருக்குது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை ஜலிச்சு எடுத்துக்கணுங்கிறது. இப்போ வந்து மைசூர் பாக்கு ஃபைனலாக நம்ம எடுத்து கொட்டுறதுக்காக இதில் நெய் தடவி வைக்கணும். அதனால் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை இதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள், இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறேன். இதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். ரெண்டுமே ஒன்றாவே ஊற்றிக்கலாம்.
இதிலிருந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மூணு கரண்டி அளவுக்கு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இது எதுக்காகனா இந்த கடலை மாவை நம்ம இதில் கலக்கிறதுக்காக. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓரமாக ஒரு ஸ்டவ்வில் நம்ம என்ன பண்ணலாம், இதை சூடு பண்ணிக்கலாம். இப்போது இந்த கடலை மாவு லேசாக வறுத்துக்கலாம். லேசாக வறுத்துக்குங்க, ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. இது வந்து நமக்கு சூடு ஏறினா மட்டும் போதும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு ஒரு பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம லேசாக சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கடலை மாவு வந்து ஒரு வாசம் வரும், அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து அதை வறுக்கணும். ரொம்ப வந்து செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. இப்போ நல்லா அதை ஜலிச்சிடலாம். பாருங்க, கட்டி கட்டியாக இருக்குது. பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இந்த நெய்லியே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளர்லேயே நம்ம வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒன்று பாருங்க, ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு தண்ணி. இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி பாத்திரம். இதில் வந்து மைசூர் பாக்கெலாம் செய்யும் போது நல்லா செய்யறதுக்கு அடிப்பிடிக்காமல் சூப்பராக வரும். இந்த பாத்திரம் வந்து நான் ராஜ் குக்வேரில் தான் வாங்கினேன். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து அவங்க கிட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா நீங்கள் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை பார்த்து நிறைய பேர் வாங்கினாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, பரவாயில்லையே அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த நெய்யில் இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி கலந்து வச்சாச்சு. பாருங்க, இதுலேயே நெய்யும் நல்லா தடவி வச்சுக்கலாம்.
பாருங்க, இந்த சர்க்கரை பாகு வந்து எப்படின்னா, நான் கடையில் வாங்கின சர்க்கரை தான். ரேஷன் சர்க்கரையாக இருந்தால் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பால் இதில் சேர்த்துட்டிங்கன்னா இது காஞ்சி வரும்போது மேலே அழுக்கெல்லாம் வந்துடும். இது கடையில் வாங்குறது அப்படின்றதுனால நான் வந்து அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை, அதனால் நான் அப்படியே செஞ்சுக்கிறேன். எப்பயுமே மைசூர் பாக்கு இதெல்லாம் செய்யும் போது ஒரு அகல குண்டானா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு வந்து கெட்டியானதாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காது, சூடும் வந்து நல்லா தாங்கும். பாருங்க, இப்படி எடுத்து பார்த்தாலே அப்படியே கம்பி பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதுதான் கம்பி பாகு வந்துருச்சு பாருங்க. ஒரு கம்பியாட்டம் உழுகுது இல்லைங்களா? ஆ, இப்படி விழுகணும், அதான் கரெக்டான பக்குவம். இப்போ நல்லா கண் காஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இப்படி பார்க்கும்போது கை சுற்றும், அதுக்காக அந்த மாதிரி வேண்டாம் அப்படிங்கிறது. இப்போ வந்து பாருங்கள், இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கலக்கணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன், ஏன்னா ஊற்றும் போது நம்ம கிளறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதாவது என்னென்னா, அனலை வந்து கூடவும் குறைக்கவும் மாற்றி மாற்றி வச்சுக்கணும். அதாவது ரொம்ப கொதிச்சு வரமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் அனலே இல்லை அப்படின்ற நேரத்தில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இல்லைன்னா இது மேலே தெறிக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன், கொஞ்சம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இது நல்லா கலந்து விடுவோம். நல்லா பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது நெய்யும் எண்ணெயும் சேர்ந்துருக்கு இல்லையா, இதை வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து எப்படி வந்து நம்ம நெய் சேர்க்கணும் எண்ணெய் சேர்க்கணும்னா, நம்ம ஊற்றுற நெய்யும் எண்ணெயும் ஃபுல்லாக குடிச்சிரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக அது அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் நெய்யும் எண்ணெயும் சுடுற எண்ணெயும் ஊற்றணும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க.
பாருங்க, இப்போ எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து பாத்திரத்தில் ஊற்றிடலாம். பாருங்க பாருங்க இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இப்படி உருட்டி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஒன்றா உருண்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் போது தான் நமக்கு வந்து என்னாகும், கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அது சுட சுட இருக்கும் போது எடுக்காதீங்க. கொஞ்சமாக எடுத்து ஒரு தட்டில் போட்டு பார்த்துட்டு இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டு வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு நெய் மைசூர் பாக்கு சூப்பராக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இதை வந்து நல்லா கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கொட்டும் போது பாருங்கள் எவ்வளோ கல்லாட்டம் இருந்து இப்போ தண்ணியாக இருந்து இப்போ பாருங்கள் நல்லா இறுகிடுச்சு. இப்போ இது உங்களுக்கு எந்த சை ஷேப்புக்கு வேணுமோ வெட்டிக்கலாம். இது ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பரான மைசூர் பாக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா வாயில் போட்டோன்னா கரைஞ்சி போகிற மாதிரி ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை அப்படியே போட்டு செய்யுங்க. பாத்திரம் மட்டும் கெட்டியான பாத்திரமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதுக்காக இனிமேல் கடையில் போய் தேடி பிடிச்சி நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தீபாவளிக்கு இந்த மைசூர் பாக்கே நீங்கள் செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக வரும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.